நம்ம கேட்குற கேள்விகள் என்னென்னா, ஒன்று ரெண்டு ஓட்டுகள்லாம் மிஸ்டேக்கில் வந்ததுன்னு சொல்லலாம், அது கூட மிஸ்டேக் வராது. ஆனால் இத்தனை ஆயிரம் ஓட்டுகள் எப்படி மிஸ்டேக் ஆகும்? Tamilnadu அளவில் மிக முக்கியமான தொகுதிகள் மட்டும் சொல்கிறோம் பாருங்கள். அரக்கோணத்தில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு ஓட்டுகள் காணாமல் போயிருக்கு. அதுக்கப்புறம் கடலூரில் மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டுகள் காணாமல் போயிருக்கு. அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒரு ஓட்டுகள் பற்றாக்குறையாக இருக்குது. அதுக்கப்புறம் பொள்ளாச்சியில் எவ்வளோ தெரியுமா? நாலாயிரத்தி முந்நூற்றி நாலு ஓட்டுகள் அது காணாமல் போயிருக்கு. அதுக்கப்புறம் தூத்துக்குடியில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ரெண்டு ஓட்டுகள், விழுப்புரத்தில் நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஓட்டுகள் காணாமல் போயிருக்கு. election ப்ராப்பராக நடக்குதுன்னு சொல்லும்போது இவ்வளோ ஓட்டுகள் எப்படி குறையும்? ஒரு சிலர் வந்துட போகிறீங்க, இது ஒரு ஃபேக்சுவல் எரர்ப்பா, நெகோஷியபிள் எரர்ஸ், இதெல்லாம் ரொம்ப மைனர் எரர்ப்பா, இதனால் எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்லாம் சொல்லிடாதீங்க. ஏன்னா இது ஒவ்வொரு மக்களுடைய அடிப்படை உரிமைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படை உரிமை ஏமாற்றப்படும் போது ஒருத்தராக இருந்தாலும் சரி, ஆயிரம் பேராக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய தவறு தான்.